வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று கதைகள் பகுதியில் திரு சுஜாதா அவர்கள் எழுதிய சில வித்தியாசங்கள் என்ற சிறுகதை. நான் ராஜாராமன், டில்லிவாசி. நேபாளத்தின் தலைநகர் தெரியாததாலும் ஆஸ்திரேலியாவின் ஜனத்தொகை தெரியாததாலும் IASஇல் தேராமல் மத்திய சர்க்கார் செக்ரட்டேரியட்டில் ஒரு சாதாரண அசிஸ்டண்டாக சம்பள ஏணியில் இருப்பவன். சர்க்கார் என்னும் மகா மகா இயந்திரத்தின் ஆயிரம் ஆயிரம் பல் சக்கரங்களில் ஒரு சக்கரத்தின் ஒரு பல் நான். படித்தது MA. வாங்குகிற சம்பளத்தில் வீட்டு வாடகைக்கும் சித்தார்த்தன் என்கிற என் 1.5 வயது குழந்தைக்கு, அவனை நீங்கள் சந்திக்க வேண்டும். அழகான பயல். பால், விட்டமின் சொட்டுகள், ஃபேரெக்ஸ் வாங்குவதற்கும் என் புத்தக செலவுகளுக்கும் எதற்கு உங்களுக்கு அந்த கணக்கெல்லாம்? வாங்குகிற 300 சொச்சம் 25 தேதிக்குள் செலவழிந்து விடுகிறது சத்தியம். இந்த உலகத்தில் இன்றைய தேதிக்கு என் சொத்து ஒரு டெர்லின் சட்டை, பெட்டி நிறைய பிரமாதமான புத்தகங்கள். ராஜேஸ்வரி கடைசியில் குறிப்பிட்டப்பட்டவள் என் மனைவி. இவளை பற்றி கம்பராமாயண அளவில் புகழ் பாடலாம். அதிகம் பேசாதவள். என் வக்கிரங்களையும் பணம் இல்லாததால் வரும் அர்த்தமற்ற ஆத்திரத்தையும் என் புத்தக ஆசையையும் வீட்டின் பட்ஜெட்டையும் சித்தார்த்தனின் அழுகையையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் படைத்த இவள் என் வாழ்வின் ஒரே அதிர்ஷ்டம். கணவர் ஜாய்ஸின் யூலிசஸ் வாங்க விரும்புகிறாள் என்று தன் மோதிரத்தை கழற்றி கொடுத்த மனைவியை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா? இவள் மற்ற நகைகளையும் விட்டாகிவிட்டது. எல்லாம் என் ஆர்வத்தில் ஒரு இலக்கிய பத்திரிகை தொடங்கி 2 மாதம் நடத்தினதில் போய்விட்டது. அதற்காக நான் அவமானப்படுகிறேன். இலக்கிய பத்திரிகை நடத்தினதற்காக அல்ல, மனைவியின் சொற்ப நகைகளை விற்றதற்காக. இன்று தேதி 29. என் கையில் இருப்பது 3 ரூபாய். எனக்கு தேவை 325 ரூபாய். எதற்கு? சென்னைக்கு விமான டிக்கெட் வாங்க. என் அம்மாவின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. தந்தி வந்திருக்கிறது. அவளை பார்க்க செல்ல வேண்டும். உடனே செல்ல வேண்டும். என் அம்மாவுக்கு இருதயத்தில் கோளாறு. 58 வருஷம் அடித்தடித்து அலுத்து போய் திடீரென்று நின்று விடலாமா என்று யோசிக்கும் இருதயம். அவளுக்கு உடம்பு பதறும், ஜில்லிட்டு விடும். இந்த மாதிரி 3 தடவை வந்திருக்கிறது. இந்த தடவை தீவிரமாக இருந்திருக்க வேண்டும். என் தம்பி அடித்த தந்தியின் சுருக்கமான வாசகங்களில் தெரிகிறது, அம்மா கவலைக்கிடம், உடனே வா. இதுவரை நான் மேம்போக்காகவே எழுதி வந்திருக்கிறேன். என் உள்ளத்தின் பதற்றத்தை சமாளிக்க என் அம்மாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காது என்ற நம்பிக்கையை வலியுறுத்த இப்படி எழுதி கொள்கிறேன். என் மனதின் ஆழத்தில் என் இருதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் அம்மா அம்மா என்று அடித்துக் கொள்வதையும் எனக்குள் இருக்கும் சில இனம் புரியாத பயங்களையும் நம்பிக்கையையும் வார்த்தைகளில் எழுதுவது கஷ்டம். அவளை உடனே யட்சன் போல் பறந்து சென்று பார்க்க வேண்டும். அம்மா, உன் டெல்லி புத்திரன் இதோ வந்துவிட்டேன். ஏரோப்ளேன் உன்னை பார்க்க பறந்து வந்திருக்கிறேன். இதோ உன் தலையை தடவி கொடுக்கிறேன். உனக்கு குணமாகிவிடும். பக்கத்து வீட்டு சாரதாவிடம் என் பிள்ளை பிளேனில் வந்தான் என்று பெருமை அடித்துக் கொள்வதற்காகவாவது பிழைத்துக் கொள்வாள். எனக்கு ரூபாய் 325 தேவை. என் போன்றவர்களுக்கு விமான பிரயாணம் இந்த மாதிரி சோக சந்தர்ப்பங்களில்தான் சாத்தியம். கடன் வாங்கி டிக்கெட் வாங்கி கண்ணீர் மறைக்கும் கண்களுடன் ஜேம்ஸ்வான் படிக்க முடியாது. ஹோஸ்டன் சிரித்து பேச முடியாது. எங்கே போவேன் பணத்திற்கு? எனக்கு யார் தருவார்கள்? என் நண்பர்களை போய் 28ஆம் தேதி கேட்டால் ஹாஸ்யம் கேட்டது போல் சிரிப்பார்கள். என் மனைவியிடம் நகைகள் கிடையாது. என் சொத்தை பற்றி முன்னமே தெரிவித்திருக்கிறேன். அதனால்தான் ராமநாதனிடம் கேட்கலாம் என்று தீர்மானித்தேன். ராமநாதன் எனக்கு கிட்டத்திலும் அல்லாத தூரத்திலும் அல்லாத உறவினர். என்ன உறவு என்ற விவரங்கள் அனாவசியம். செக்ரட்டரியாக இருக்கிறார். முக்கியமாக மந்திரிக்கு முக்கியமான மனிதர். சர்க்கார் எத்தனையோ மில்லியன் டன் கோதுமை கடன் வாங்கும்போது இவர்தான் வெள்ளைக்காரர் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு ஜோடியாக கையெழுத்து போடுவார். போகாத தேசமில்லை. டில்லியில் நான் 8 வருஷங்கள் இருந்திருக்கிறேன். 2 தடவை நான் இவர் வீட்டுக்கு போயிருக்கிறேன். 2 தடவையும் நடந்தது எழுதும்படியாக இல்லை. நானும் இவரும் இருப்பது வேறு வேறு மட்டங்களில். உறவு பிணைப்பை வைத்துக்கொண்டு இந்த வித்தியாசத்தை இணைப்பது சாத்தியமாகாது என்று அறிந்து கொண்டு மரியாதையாக ஒதுங்கிவிட்டேன். தற்போது என் பண தேவை அந்த அவமானங்களை எல்லாம் மறைக்க செய்துவிட்டது. நான் அவரை பார்க்க கிளம்பினேன். ஹாஸ்டிங்ஸ் ரோடின் அமைதியில் பச்சை புல் தரை ஏக்கர்களுக்கு மத்தியில் நாவல் மரங்களின் நிழலில் ஏர்கண்டிஷனர் நாய் அம்பாசிடர் கார் சகிதம் இருந்தது அவர் வீடு. வீட்டு வாசலில் கதர் அணிந்த சேவகர் என்னை தடுத்து நிறுத்தி விசாரித்தார். என் பெயர் சொல்லி நான் அவர் உறவுக்காரர் என்பதையும் சொன்னேன். வேஷ்டி கட்டின என்னை ஏதோ நாய் கொண்டு வந்து போட்ட வஸ்துவை போல் பார்த்து உள்ளே போகுமாறு சேவகர் சொன்னார். சிண்ட்ரல்லா ராஜகுமாரன் மாளிகையில் நுழைவது போல் உணர்ந்தேன். உள்ளே செல்லும்போது ஒரு ஹால், தவறு, ஹால் இல்லை, ஹால், பெரிய ஹால். கீழே கம்பளம், பக்கத்தில் டெலிபங்கன் கம்பெனியின் ரேடியோகிராம் டிரான்சிஸ்டர், மடங்கி படுக்கையறையாய் தயாராக இருக்கும் சோபா, ரெஃப்ரிஜரேட்டர் திறந்திருக்கிறது. அதில் அழகாக அடுக்கி வைக்கப்பட்ட சாராய பாட்டில்கள். மேலே காந்தி படம். அறையின் திரைகளில் டிஸ்டம்பரின் வர்ணங்கள் ஒன்றுக்கொன்று இணைந்து கண்ணை உறுத்தாத சமாச்சாரங்கள். ரேடியோவிலிருந்து பலமாக கிதார் சங்கீதம் கேட்டுக்கொண்டிருந்தது. அதன் துடிப்புக்கேற்ப கால்களால் தாளம் போட்டுக்கொண்டு ஒரு இளைஞன் சோபாவில் முக்கால்வாசி படுத்துக்கொண்டு பிளேபாய் என்ற பத்திரிகையை வாசித்து கொண்டிருந்தான். நான் வந்ததையோ நின்றதையோ என்னையோ கவனிக்கவே இல்லை. அருகே சென்று தாழ்வாக இருந்த நடுமேஜையில் ஒரு தட்டு தட்டினேன். கவனித்தான். எஸ் என்றான் பையன். ராமநாதனின் ஒரே பையன். அப்பா இருக்கிறாரா? Is taking bath, please wait என்றான். அவனுக்கு முடிவெட்டு தேவையாயிருந்தது. அணிந்திருந்த சட்டை பெண்கள் அணிய வேண்டியது. போட்டிருந்த பேண்டில் நுழைவதற்கு அசாத்திய சாமர்த்தியம் வேண்டும். I'm Rajesh என்று என்னை நோக்கி கையை நீட்டினான். என் பெயர் ராஜாராமன். நான் உங்களுக்கு ஒரு விதத்தில் உறவு என்றேன். நான் தமிழை விடுவதாக இல்லை. Is it என்றான். நீ அவர் பையன்தானே? எஸ். தமிழ் தெரியுமா? எஸ். பின் தமிழில் பேசேன். ஆனஸ்ட்லி I lost touch என்று சிரித்தான். எனக்கு லேசாக தலைவலிக்க ஆரம்பித்தது. மெதுவாக எழப்போகும் கோபத்துக்கு அறிகுறி. நீ என்ன படிக்கிற? பிளேபாய். இல்லை. எத்தனாவது படிக்கிற? Senior Cambridge. Ramanathan உள்ளேந்து வந்தார். நேராக இடப்பக்கம் இருந்த அறையை நோக்கி நடந்தார். நமஸ்காரம் சார். தயங்கி என்னை பார்த்தார். கண்களில் அவர் ஞாபகத்தில் என்னை தேடுவது தெரிந்தது. ஓ ஹலோ, வாப்பா Ramachandran. Rajaraman sir. Oh yes, Rajaraman. சௌக்கியமா? ஒரு நிமிஷம் என்றபடி மறைந்தார். ஒரு அசிங்கமான தயக்கம். ராஜேஷ் என் எதிரில் நகத்தை கடித்து கொண்டிருந்தான். அவன் வயதில் நான் அரிக்கன் விளக்கு வெளிச்சத்தில் கோல்ட்ஸ்மித் படித்து கொண்டிருந்தேன். இவன் ட்விஸ்ட் சங்கீதமும் ஓரிடத்தில் தேங்காத இந்த யுகத்தின் இந்த நிமிஷத்தின் அமைதியற்ற துடிப்புமாக என்னை மியூசியம் பிறவியாக பார்த்து கொண்டிருக்கிறான். மேஜை மேல் அவன் வைத்திருந்த பத்திரிகையை புரட்டினேன். வர்ணத்தில் ஒரு பெண்ணின் படம். ஒரே ஒரு புன்னகையை மட்டும் அணிந்து கொண்டிருந்தாள். அவசர அவசரமாக மூடினேன். அவன் என்னை பார்த்து சிரித்தான். பற்களில் நிக்கோடின் காவி. ராமநாதன் அறையை விட்டு வெளியே வந்தபோது வெளியே கிளம்புவதற்கு தயாராக முழுக்க உடையணிந்திருந்தார். உயரமானவர். பீர் அதிகம் எடுத்துக்கொண்டதால் ஏற்பட இளம் தொந்தி, கண்ணாடி, அலட்சியம், புன்னகை, அபார உயரம், கீழாஸ்தி பேச்சு எல்லாம் வெற்றிக்கு அடையாளங்கள். சோ என்றார் என்னை பார்த்து. மேஜை மேல் வைத்திருந்த சிகரெட் பெட்டியை எடுத்து தேவ் ஆனந்த் போல் ஒரு தட்டு தட்டி வாயில் பொருத்தினார். ஸ்மோக் என்றார். இல்லை என்றேன். லைட்டரின் கிளிக்கில் ஜோதி எம்பி பற்ற வைத்து தணிந்தது. Rajesh dot can I take the car என்றான். அவர் நோ ராஜ், எனக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் போக வேண்டும். I will drop you என்றான் கஞ்சலாக. ஓகே, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு. பெட்ரூமில் சாவி இருக்கிறது. அம்மாவை எழுப்பாதே, அவள் தூங்கட்டும். நான் மரமண்டை இல்லை. எனக்கு 5 நிமிஷம் கொடுத்திருக்கிறார். அதற்குள் வந்த காரியத்தை முடித்து கொள்ள வேண்டும். எஸ் ராமச்சந்திரன், எப்படி இருக்க? ஜானகி எப்படி இருக்கா? ராஜாராமன் சார். என்ன? என் பெயர் ராஜாராமன் சார். எஸ் ராஜாராமன். இல்லை என்று யார் சொன்னார்கள்? ஒருவரும் அதை மறுக்கவில்லையே என்று சிரித்தார். நான் பின்பாட்டாக சிரித்தேன். சரி, ஜானகி எப்படி இருக்கிறாள்? ஜானகி செத்துப்போய் 2 வருஷங்கள் ஆச்சு. Oh yes, oh remember now, just எப்படி. அவளுக்கு எத்தனை குழந்தைகள்? ஒரு பையன், 2 வயசு பையன். ஆமாம், ஜானகி தம்பி ஒருத்தன் டெல்லியிலே செக்ரட்டரியிலே வேலையாக இருக்கிறான் இல்லையா? விண்மின் என்று தலைவலி தெரித்தது எனக்கு. கோபம் கலந்த தலைவலி. நான் தான் சார் ஜானகி தம்பி. சோ சாரி, எனக்கு ரொம்ப மோசமான மெமரி.
நம்ம ரிலேஷன்ஷிப்பில் டச்சே விட்டு போச்சு. ஏன்? தூர தேசத்தில் இருக்கோம். சௌக்கியமாக இருக்கிறியா? சௌக்கியம் சார். இப்போ என்ன வேணும் உனக்கு? அந்த நேரம் வந்துவிட்டது. திடீரென்று 2 அடி உயர மனிதனைப் போல் உணரும் நேரம். இந்திரன் போல் கூச்சப்பட வேண்டிய நேரம். பணம் கேட்க வேண்டிய நேரம். எனக்கு 350 ரூபாய் பணம் வேணும் சார். எங்கள் அம்மா. நான் நினைச்சேன். எப்போ வேணும்? இப்போ சார். எங்கள் அம்மா. என்கிட்ட பணமாக இருக்கான்னு பார்க்கிறேன். பர்ஸை எடுத்தார். எட்டி பார்த்தார். ஊஹும், இல்லை. செக் எழுதி தருகிறேன். ஸ்டேட் பேங்கில் மாற்றிக்கிறாயா? சரி சார், ரொம்ப வந்தனம். எங்கள் அம்மாவுக்கு திருப்பி தருவாயா? கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி தருகிறேன் சார். சார், எங்கள் அம்மாவுக்கு. எழுந்து போய்விட்டார். செக் புத்தகம் கொண்டு வர. மடையனே, என்னை பேச விடேன். எனக்கு இந்த பணம் எதற்கு என்று சொல்ல விடேன். அம்மா உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் தான் உன்னிடம் வந்து தொங்குகிறேன் என்று பேச விடேன். செக் புத்தகம் கொண்டு வந்தார். பேனாவை பிரித்தார். உன் முழு பெயர் என்ன? சொன்னேன். ஸ்பெல்லிங் சொன்னேன். செக்கை எழுதி கையில் கொடுத்தார். கொடுக்கும்போது நான் இதை அடிக்கடி செய்கிறதா எனக்கு படுகிறது என்றார். எதை சார்? இந்த மாதிரி உறவுக்காரங்களுக்கு செக் எழுதுறதை. இல்லை சார், என் கேஸில் ரொம்ப அவசரமான தேவை. எங்கள் அம்மாவுக்கு சீரியஸ் தேவை. எல்லோருக்கும் தான் இருக்குது. இந்த தேசத்துக்கே பணம் தேவை. உன் கேஸே எடுத்துக்கலாம். இத்தனை நாள் டில்லியில் இருந்திருக்க, எத்தனை தடவை வீட்டுக்கு வந்திருக்க? என் கோபம் என்னை பதில் சொல்ல விடவில்லை. எப்போ வருகிறாய்? உனக்கு பணம் தேவையாக இருக்கும்போது நான் தான் இருக்கேனே. செக் எழுதுகிற மிஷின் என் கழுத்தில் போர்டு போட்டு தொங்க விட்டிருக்கு இல்லையா, ஏமாளி என்று. இவரிடம் எப்போதும் கடன் கேட்கலாம் என்று. நம்ம சவுத் இந்தியன் மென்டாலிட்டியே இப்படித்தான். நான் பொதுவாக தான் சொல்கிறேன், உன்னை தனியாக சொல்லவில்லை. நான் தான் நம் குடும்பத்துக்கு செக் எழுதுகிற மிஷின். அவர் மேலே பேச பேச என் கோபம் போயிங் விமானம் புறப்படும் சத்தம் போல் மெதுவாக ஆரம்பித்து உலகத்தையே சாப்பிடும் வேதனை எல்லை வரை உயர்ந்தது. இன்னைக்கு 2 பேர் வந்தாங்க. நாங்கள் 2 பேரும் உங்களுக்கு உறவு. பாதையில் நிறுத்திவிட்டார். ஏன்? நான் அவர் முகத்தின் முன்னால் அவர் கொடுத்த செக்கை நாளாக கிரித்து பறக்க விட்டேன். சார், உங்கள் பணம் எனக்கு வேண்டாம். உங்களுக்கு ட்ரபிள் கொடுத்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க. உங்ககிட்ட வந்ததே தப்பு. தேவை மிக மிக மோசமான தேவை. இல்லைன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருக்க மாட்டேன். தயவுசெய்து கான்ஃபரன்ஸுக்கு போங்க. இந்த தேசத்தை பரிபாலனம் பண்ணுங்க. அவர் முகம் மாறியது. ராஜாராமன், கடன் வாங்க வந்தவனுக்கு இவ்வளவு கோபம் உதவாது. நீ இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டதற்கு உன்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ள வேண்டும். மரியாதையாக போயிடு. Get lost you bastard, get rich you bastard என்றேன். சிரித்தேன். மன்சாராம் என்று சேவகனை கூப்பிட்டார். மன்சாராம் வருவதற்குள் ராஜாராம் கலண்டு கொண்டேன். வெளியில் வெயிலில் வந்த என் நிலைமையை பாருங்கள். கௌரவம், மானம் என்பதெல்லாம் பணம் உள்ளவர்களுக்கு உரியவை. எனக்கு ஏன்? அவர் சாதாரணமாகத்தான் பேசினார். அவர் வெறுப்பு அவருக்கு. அந்த வார்த்தைகளை பேசாமல் கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு செக்கை வாங்கி மாற்றி டிக்கெட் வாங்கியிருக்கலாம். ஆனால் அந்த சமயம் நான் செய்த முற்றிலும் எதிர்பாராத செயலில் ஒரு தருணத்தில் ஒரு பூர்ணமாக வாழ்ந்தேன் நான்.
நீங்கள் இவ்வளவு பொறுமையாக இதுவரை படித்தீர்கள். கடனாக 320 ரூபாய் கொடுங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிக் கொடுத்து விடுகிறேன். என் அம்மாவின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. அவளை போர் பார்க்க வேண்டும். முற்றும்.